சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக, இலங்கையில் நீதியை நிலைநாட்ட இன்னும் நடவடிக்கைகள் அவசியம், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பிரிட்டிஷ் எம்பிக்கள் வலியுறுத்தல். விரிவாக பார்க்கையில், இலங்கையின் போர்க்குற்றவாளிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்த தடைகளை வரவேற்கிறோம். ஆனால் நீதிக்கான பொறுப்புக்கூறலுக்காக இன்னமும் குறிப்பிடத்தக்க அளவிலான நடவடிக்கைகளை எடுப்பது அவசியமாக உள்ளது. இவ்வாறு பிரிட்டன் பாராளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தியுள்ளார். பிரிட்டன் பாராளுமன்றத்தில் முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 16வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று முன்தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதில் பங்கேற்று உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் ஹரத் தோமஸ், இலங்கையில் மனித உரிமைகள் மீறலின் அளவு குறைவடையவில்லை. இந்த வருட ஆரம்பத்தில் பிரிட்டன் அரசாங்கம் யுத்த குற்றவாளிகளுக்கு எதிராக தடைகளை விதித்தது. ஆனால் நீதிக்கான பல இன்னும் நிறையவே செய்ய வேண்டியுள்ளன என்றார். பாராளுமன்ற உறுப்பினர் சிஃபான் மக்டோனா பேசுகையில், முள்ளிவாய்க்காலில் போர் சூனிய வலயம் மீதான இலங்கை அரசாங்கத்தின் தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து 2009ஆம் ஆண்டு லண்டனில் தமிழ் சமூகம் எவ்வாறு அணிதிரண்டது என்பது எனக்கு நினைவிருக்கிறது. இலங்கை இராணுவ அதிகாரிகளுக்கு எதிரான பிரிட்டனின் தடை சிறிய நடவடிக்கை போல தோன்றலாம், ஆனால் அது எதிர்காலத்திற்கான பெரும் நம்பிக்கையை வழங்குகிறது என்றார். நெயில் ஹட்சன் எம்பி பேசுகையில், தமிழ் மக்களின் நீதி சமாதானத்திற்கான எதிர்ப்பை பூர்த்தி செய்வதற்காக பிரித்தானிய அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுவேன் என்று தெரிவித்திருக்கிறார். இலங்கை அதிகாரிகளுக்கு பிரிட்டன் விதித்த தடைகளை வரவேற்கிறோம், பொறுப்பு குரலுக்காக இன்னமும் செய்ய வேண்டிய விடயங்கள் உள்ளன என்று ஸ்டீபன் ட்ரிம்ஸ் எம்பி கூறினார் என்று இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, பிரித்தானிய பாராளுமன்றத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல், நீதியை நிலைநாட்டவும் வலியுறுத்தல். பிரித்தானிய பாராளுமன்றத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் நீதியை நிலைநாட்டல் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என சபை உறுப்பினர்களால் வலியுறுத்தப்பட்டது. தொடர்ச்சியாக பார்க்கையில், இலங்கையில் யுத்த குற்றவாளிகளுக்கு எதிராக பிரிட்டன் தடைகளை விதித்துள்ளமையை வரவேற்றுள்ள பிரிட்டனின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆனால் நீதிக்காக இன்னமும் குறிப்பிடத்தக்க அளவு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியுள்ளது என தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கையில் மனித உரிமை மீறல்களின் அளவு குறைவடையவில்லை என தெரிவித்துள்ள ஹெரோமேட்கிற்கான பாராளுமன்ற உறுப்பினர் ஹெர தோமஸ் இந்த வருட ஆரம்பத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் யுத்த குற்றவாளிகளுக்கு எதிராக தடைகளை விதித்தது, ஆனால் நீதிக்காக இன்னமும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது என குறிப்பிட்டார். முள்ளிவாய்க்காலின் யுத்த சூன்ய வலயத்தின் மீதான இலங்கை அரசாங்கத்தின் தாக்குதல்களிற்கு எதிர்ப்பு தெரிவித்து 2009ஆம் ஆண்டு லண்டனின் தமிழ் சமூகம் எவ்வாறு அணிதிரண்டது என்பது எனக்கு நினைவிருக்கின்றது என தெரிவித்துள்ள மிட்சாம் மற்றும் மோர்டனிற்கான பாராளுமன்ற உறுப்பினர் சிபான் மெக்டோனா இலங்கை அதிகாரிகளுக்கு எதிரான பிரிட்டனின் தடை சிறிய நடவடிக்கைகள் போல் தோன்றலாம், ஆனால் அது எதிர்காலத்திற்கான பெரும் நம்பிக்கையை வழங்குகின்றது என குறிப்பிட்டார். தமிழ் மக்களின் நீதி மற்றும் சமாதானத்திற்கான எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுவேன் என எப்பிங் புரஸ்டிற்கான பாராளுமன்ற உறுப்பினர் நெயில் ஹட்சன் தெரிவித்தார். பிரிட்டனின் தடைகளை வரவேற்பதாக தெரிவித்த ஈஸ்டாமிற்கான பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்டீவன் டைம்ஸ் பொறுப்புக்கூறலுக்காக இன்னமும் செய்ய வேண்டிய விடயங்கள் நிறையவே உள்ளன எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக வலம்புரியின் முற்பக்க செய்திகளுக்குள் இனப்படுகொலை ஆதாரமற்றவை என்றால் ஏன் சர்வதேச விசாரணைக்கு அச்சமடைகின்றீர்கள்? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி. இலங்கை அரசாங்கத்திற்கு எதிரான இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என அரசாங்கம் கருதினால் ஏன் அது சர்வதேச விசாரணைகளை எதிர்கொள்வது குறித்து இவ்வளவு தூரம் அச்சப்படுகின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இலங்கைக்கான கனடாவின் தூதுவரை அழைத்து எதிர்ப்பு வெளியிட்டமை குறித்தும் வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரத்தின் முகநூல் பதிவிற்கான பதில் பதிவிலேயே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைகளில் ஈடுபட்டது என்ற குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என உண்மையில் நீங்கள் கருதினால் சர்வதேச சுயாதீன குற்றவியல் விசாரணையை எதிர்கொள்வதற்கும் அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை என்பதை நிரூபிப்பதற்கும் நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் அச்சமடைகின்றீர்கள்? நீங்கள் ஏன் ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதில் கைச்சாத்திட்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அனுமதிக்க கூடாது? உண்மை என்னவென்றால் அமைச்சரே அரசாங்கம் உண்மையை கண்டு அஞ்சி நடுங்குகின்றது. உண்மையே நல்லிணத்திற்கான ஒரே வழி. ஆனால் முன்னைய அரசாங்கங்கள் போன்றும் உங்கள் அரசாங்கமும் அதனை மறுக்கின்றது என்று பதிவிட்டிருக்கிறார் என்ற செய்தியும், உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி என்ற ஒரு செய்தி, பேரறிவாளனின் தாய் முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் ஏலம் ரூபாய் 200 மில்லியன் வருமானம் என்ற ஒரு செய்தி, செம்மணி மயானத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பம். அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் நேற்று வியாழக்கிழமை முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போதும் அதற்குள் இருந்து மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருந்தார். இதன்போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்குட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக நேற்று அங்கு அகழ்வாராய்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட்டதும் குறித்த பகுதிகளில் நேற்று அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படவும் உள்ளது என்று அந்த செய்தியும், மாகாண சபை உள்ளூராட்சி நிறுவனங்களில் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கு விசாரணை பிரிவுகளை நிறுவ அனுமதி என்ற ஒரு செய்தி, வரலாற்றில் முதற் தடவையாக பரீட்சைகள் ஆணையாளராக பெண் ஒருவர் நியமனம் என்ற செய்தியும், நாட்டின் 11வது பரீட்சைகள் ஆணையாளராக AKS Indika Kumari Liyanage நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி, ஓமந்தையில் விபத்து, ஒருவர் பலி, ராயபக்ச குடும்பம் இழைத்தது மனித குலத்துக்கு எதிரான கொடூரமான குற்றங்கள், நினைவு தூபிக்கான எதிர்ப்பு, அதற்கான கௌரவம், பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவிப்பு என்ற செய்திகளும் விளம்பரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டின் ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளுக்குள் சட்டவிரோதமாக நாடு திரும்பிய அகதிகள் கைது. தமிழக அகதி முகாமிலிருந்து சட்டவிரோதமாக நாடு திரும்பிய அகதிகள் நால்வரும் அவர்களை அழைத்து வந்த மீனவர்கள் மூவருமாக 7 பேரை வல்வெட்டித்துறை போலீசார் கைது செய்துள்ளனர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், குற்றவாளிகளை ICCயில் பாரப்படுத்த குரல் கொடுப்பேன் உமாகரன் MP. இலங்கையில் மனித உரிமைகள் மீறல்களில் ஈடுபட்டவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் பாரப்படுத்த வேண்டும் என்றும் அதற்காக தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பேன் என்றும் பிரிட்டன் பாராளுமன்ற உறுப்பினரான உமா குமரன் தெரிவித்துள்ளார். பிரிட்டன் பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. அவரின் தலைமையில் நடந்த இந்த நிகழ்வில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். தனது உரையில் இலங்கையில் முள்ளிவாய்க்காலில் சிக்குண்டிருந்த மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து லண்டனில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் எப்படி 2009ஆம் ஆண்டு லண்டனை ஸ்தம்பிக்க செய்தனர் என்பதை அவர் நினைவு கூர்ந்தார். அத்துடன் அந்த ஆண்டில் இலங்கையில் இராணுவ அதிகாரிகளுக்கு பிரிட்டன் விதித்த தடைகளை வரவேற்ற அவர் இலங்கையில் மனித உரிமைகள் மீறலில் ஈடுபடுபவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த வேண்டும் என்றும் தொடர்ந்தும் அழுத்தம் கொடுப்பேன் என்று மேலும் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த கட்டமிடப்பட்ட செய்தியாக, இனப்படுகொலை நடக்கவில்லை என்றால் சர்வதேச விசாரணைக்கு ஒத்துழையுங்கள், நாமல் ராஜபக்ஷவுக்கு பிரம்டன் மேஜர் சவால். இனப்படுகொலை நடக்கவில்லை என்று உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், விசாரணைகளிலிருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை ராஜபக்ஷ குடும்பம் வழங்க வேண்டும். இவ்வாறு கனடாவின் பிரம்டன் நகர் முதல்வர் பட்ரிக் பிரவுன் நாமல் ராஜபக்ஷவிற்கு சவால் விடுத்துள்ளார். கனடாவின் பிரம்டன் நகரில் தமிழின நினைவு தூவி திறக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுடன் இனப்படுகொலை நடக்கவில்லை, நடந்தது இராணுவத்திற்கும் பயங்கரவாத விடுதலை புலிகளுக்கும் இடையிலான மோதலே என்று கூறி நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக நாமல் ராஜபக்ஷவின் பதிவை வெளியிட்டே பிரம்டன் நகர் முதல்வர் மேற்கொண்டவாறு தெரிவித்திருந்தார். அவர் மேலும் தனது பதிவில் தெரிவித்தவை வருமாறு: தமிழின படுகொலை நினைவு தூபிக்கான ராஜபக்ஷ குடும்பத்தின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டமையை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கான உறுதியான சமிக்ஞை. இனப்படுகொலை நடக்கவில்லை என்று உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்பதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணைகளிலிருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை ராஜபக்ஷ குடும்பம் வழங்க வேண்டும். இது அவர்களின் நியூரம்பெர்க். ஹிட்லர் காலத்தில் ஜெர்மனியின் அரசியல் கொலைகள், இராணுவ செயல்பாடுகள், அதன் முரண்பாட்டு தலைமை செயற்பாடுகளை விசாரிக்க இரண்டாம் உலகப் போர் தோல்விக்கு பின்னர் அமைக்கப்பட்ட தீர்ப்பாயம் இந்த நியூரம்பெர்க் என்ற தொடர்பான விளக்கம் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நியூரம்பெர்க் தருணம். இந்த குடும்பம் பொறுப்பு கூறலை எதிர்கொள்வதற்கு பதில் இலங்கை அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட நிலையில் ஆடம்பரத்தில் மறைந்துள்ளது. இது வெட்கக்கேடான விடயம். ராஜபக்ஷ குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் Pol Pot, Slobodan Milosevic, Heinrich Himmler மற்றும் பிலிஷியன்ஸ் ஹபூஹா ஆகியோர் இழைத்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவிற்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ஷ குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என்று அவர் மேலும் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பொதுவில் இன்றைய பத்திரிகைகளின் செய்திகளாக இலங்கை அரசாங்கத்திற்கு சர்வதேசத்தில் வழங்கப்படுகின்ற அழுத்தங்கள் தொடர்பாக அதிகமான செய்திகளை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து குமுதினி படுகொலை நெடுந்தீவில் அனுஷ்டிப்பு. குமுதினி படுகொலையின் 40வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை நெடுந்தீவில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. மாவிலித்துறையில் அமைக்கப்பட்டுள்ள படுகொலை நினைவு தூவி வளாகத்தில் இந்த நிகழ்வு நேற்று முன்னெடுக்கப்பட்டது. முதன்மை சுடரை புவனேந்திர சர்மா ஏற்றி வைத்தார். தொடர்ந்து நெடுந்தீவு பங்கு தந்தை பத்திநாதன் அடிகளார், தென்னிந்திய திருச்சபை போதகர் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இந்த படுகொலையின் போது தனது 7 மாத குழந்தையை இழந்தவரும் படுகாயமடைந்து தப்பியவருமான விசுவலிங்கம் அன்னலட்சுமி ஆகியோர் நினைவு சுடர்களை ஏற்றி வைத்தார் என்று அந்த நிகழ்வு தொடர்பான தகவல்கள் தொடர்ந்து செல்கிறது. இதே சமயம் படுகொலையான உறவுகளின் ஆத்ம சாந்திக்காக நேற்று காலை 8 மணிக்கு மாவிலித்துறை வீரபத்திரர் பிள்ளையார் ஆலயம், மாவிலித்துறை சவேரியார் ஆலயம், தென்னிந்திய திருச்சபை ஆலயம், தேவசபை ஆலயம் என்பவற்றில் சமநேரத்தில் பூசை வழிபாடுகளும் நடைபெற்றன. 1985 மே மாதம் 15ஆம் நாள் நெடுந்தீவிலிருந்து குறிக்கட்டுவானிற்கு பொதுமக்களுடன் சென்று கொண்டிருந்த குமுதினி படகை மறித்து ஏறிய கடற்படையினர் அங்கிருந்தவர்களை வெட்டியும் குத்தியும் படுகொலை செய்தனர். இந்த சம்பவத்தில் 33 பேர் உயிரிழந்தனர், 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்று அந்த நிகழ்வு தொடர்பான விடயங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் அரியாலை மனித புதைகுழி அகழ்வு பணிகள் ஆரம்பம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் நீதிமன்றில் நேற்று சாட்சியங்கள் என்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. ஆசிரியரின் பாலியல் துன்புறுத்தல்களால் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார் என்று கூறப்படும் கொழும்பு கொட்டாஞ்சேனை தமிழ் மாணவியின் மரணம் தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நேற்று சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன என்று ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். போராளிகள் நலன்புரி சங்கத்தால் முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தல். இறுதிப் போரில் கொல்லப்பட்ட மக்களை நினைவேந்தும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நேற்று போராளிகள் நலன்புரி சங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மண்டைதீவில் நகை பணம் என்பன களவு. மண்டைதீவில் வீடு ஒன்றில் நகை பணம் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மண்டைதீவு 6ஆம் வட்டாரத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருபவை வருமாறு. மட்டக்களப்பை சேர்ந்த சந்தேக நபர் வீடு ஒன்றில் தங்கியிருந்து முதியவர் ஒருவரை பராமரித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அண்மையில் முதியவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அந்த வீட்டிற்கு சென்ற சந்தேக நபர் 3.5 பவுன் நகை, 3,65,000 ரூபாய் மற்றும் 700 யூரோ என்பவற்றை திருடிச் சென்றார் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பில் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. சம்பவம் தொடர்பில் விசாரித்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்ததுடன் அவரை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஆனையிறவு உப்பை சகல பகுதிகளுக்கும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் இளங்குமரன் MP சொல்கிறார் என்ற ஒரு செய்தியும், இவ்வாண்டு இதுவரையான காலத்தில் 19,900 கடந்த டெங்கு நோயாளர்கள் என்ற ஒரு செய்தி. விரிவாக பார்க்கையில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பதிவு செய்யப்பட்ட டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 19,900 கடந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது என்ற செய்தியுடன், புலி ஆதரவாளர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் அனுர சாடுகிறது பொதுஜன பெரமுன. தமிழின படுகொலையை ஏற்றுக்கொள்ளாத இலங்கையர்கள் கனடாவில் இருந்து கொழும்பிற்கு அனுப்பப்படுவார்கள் என்று பிரம்டன் நகர மேயர் குறிப்பிட்டுள்ளமை பாரதூரமானது. தமிழின படுகொலை என்பது அடிப்படையற்ற குற்றச்சாட்டு. கனடாவில் வாழும் விடுதலை புலிகள் அமைப்பின் ஆதரவாளர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாகம் அமைந்துள்ளது என்று பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இங்கே காணப்படுகிறது. இந்தியாவிலிருந்து அடுத்த வாரம் இலங்கைக்கு வருகிறது உப்பு. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 20,000 மெட்ரிக் டன் உப்புக்கான முதல் தொகுதி அடுத்த வாரம் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக இலங்கை உப்பு நிறுவனத்தின் தலைவர் நந்தன திலக தெரிவித்துள்ளார் என்ற செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் இந்திய எக்ஸிம் வங்கியுடன் இலங்கை அரசு இணக்கப்பாடு, கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் கீழ் அப்படி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கடந்த 5 மாதங்களில் மட்டும் வீதி விபத்துகளில் 965 பேர் பலி. இந்த ஆண்டு முழுவதும் பதிவான வீதி விபத்துகளில் மொத்தம் 965 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி தொடக்கம் மே 13ஆம் திகதி வரை நாடு முழுவதும் வீதி விபத்துகளில் இந்த இறப்பு எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காலகட்டத்தில் 902 போக்குவரத்து விபத்துகளும் பதிவாகியுள்ளன. இதன்போது 1842 பேர் கடும் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், பொறுப்பேற்ற முறையில் வாகனம் ஓட்டுதல் மற்றும் முறையற்ற வாகன பராமரிப்பு ஆகியவை பல விபத்துகளுக்கு காரணம் என்று போலீசார் கூறினர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் காரைதீவு சந்தைக்கு முன் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், முன்னணியால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகள் கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் பகுதிகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் துஷானந்தன் தலைமையில் நேற்று முன்தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்த உலக செய்திகள் பக்கத்தில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் 22 குழந்தைகள் உட்பட 48 பேர் பலி, காசாவில் தொடரும் சோகம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விமான தளங்களை அழித்தது இந்தியாவிற்கு கிடைத்த வெற்றி. பாகிஸ்தான் விமான தளங்கள் அழிக்கப்பட்டமை இந்தியாவிற்கு கிடைத்த தெளிவான வெற்றியாகும் என்று போர் நிபுணர் ட்ரோம் ஹூபர் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானியர்கள் என்று எம்மை அழைக்க வேண்டாம், பலூசிஸ்தான் தலைவர் கோரிக்கை. எங்களை பாகிஸ்தானியர்கள் என்று அழைக்க வேண்டாம் என பலூசிஸ்தான் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பலூசிஸ்தான் இனி பாகிஸ்தானின் மாகாணம் அல்ல என்றும் விடுதலை பெற்றுவிட்டதாகவும் பலூச் தலைவர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக பாகிஸ்தானிற்கு IMF ரூபாய் 30,277 கோடி விடுவித்தது என்ற செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த இறுதி பக்க செய்திகளுக்குள் இனப்படுகொலை குற்றம் இல்லை என்றால் சர்வதேச விசாரணைகளுக்கு அஞ்சுவது ஏன், அரசிடம் கஜேந்திரகுமார் MP கேள்வி. இலங்கை அரசாங்கத்திற்கு எதிரான இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என அரசாங்கம் கருதினால் ஏன் அது சர்வதேச விசாரணைகளை எதிர்கொள்வது குறித்து இவ்வளவு தூரம் அச்சப்படுகிறது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கிளிநொச்சியை அடைந்தது ஊர்தி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி.
தமிழின படுகொலையை சித்தரிக்கும் விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் நல்லூர் தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தின் முன்பாக நேற்று முன்தினம் காலை ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பமாகியது. இந்த ஊர்தி நேற்று காலை கிளிநொச்சியை அடைந்தது. இந்த நிலையில் பரந்தன், கிளிநொச்சி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் குறித்த ஊர்தியை வரவேற்று மக்கள் அஞ்சலி செலுத்தினர். குறித்த ஊர்தி பவனி வடக்கைச் சேர்ந்த ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடைய உள்ளது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் அசைவ உணவகத்துக்கு எதிராக நல்லூரில் கவன ஈர்ப்பு போராட்டம். நல்லூர் முன்வீதியில் அமைந்துள்ள அசைவ உணவகத்துக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகாக அசைவ உணவகம் ஒன்று திறக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உடனடியாக மூடுமாறு வலியுறுத்தியும் நேற்று முன்தினம் புதன்கிழமை பஜனை வீதி ஊர்வலம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்று முன்தினம் முற்பகல் 10 மணி அளவில் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடுகளை தொடர்ந்து சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமிகள் தலைமையில் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து சிறப்பு பஜனை ஊர்வலம் சைவ சமயத்தின் அடையாளமான நந்தி கொடிகள் சகிதம் ஆரம்பமாகி பருத்தித்துறை வீதி வழியாக யாழ் மாநகர சபையை கடந்து பின்னர் அதே வீதியின் மறுபக்கத்தால் புதிதாக திறக்கப்பட்ட அசைவ உணவக பகுதியை சென்றடைந்து தெய்வீக நாம பஜனை பாடப்பட்டதுடன் அங்கு உரத்த அரோகரா கோஷங்களும் எழுப்பப்பட்டன. கூடிய ஆசனம் பெறுபவர்களுக்கே வவுனியாவில் தமிழ் கட்சிகளுடைய ஆதரவு. வவுனியாவில் தமிழ் கட்சிகளிடையே எட்டப்பட்ட உடன்பாடு. வவுனியாவில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் கூடிய ஆசனங்களை பெற்றுக்கொண்ட கட்சிக்கே மற்ற தரப்பு ஆதரவளிக்கும் வகையில் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்திருக்கிறார். வவுனியா உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று வவுனியாவில் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வவுனியா மாநகர சபையில் சங்க கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி முழுமையான ஆதரவினை வழங்கும். அதேபோல வவுனியா தெற்கு, வடக்கு, செட்டிக்குளம் பிரதேச சபைகளிலும் தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை பெற்றுள்ளமையினால் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களது பூரண ஆதரவினை வழங்குவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டிருக்கிறது என்றும் அந்த செய்தியும், சாரதிகளை கண்காணிக்க AI தொழில்நுட்பம் அரசாங்கம் அறிவிப்பு. இலங்கையில் பேருந்து சாரதிகளை கண்காணிக்கவும் பொது போக்குவரத்தில் ஆசனப்பட்டிகளை கட்டாயமாக்கவும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த உள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது என்ற ஒரு செய்தி. மஹிந்தவை நலம் விசாரிக்க சென்ற ரணில் விக்ரமசிங்க. காப்போத சாதாரண மாணவர்களுக்கான நடைமுறை பரீட்சைகள் இந்த மாதம் 21 ஆரம்பம். 2024 காப்போத சாதாரண தர பரீட்சைகளுக்கான நடைமுறை பரீட்சைகள் இம்மாதம் நடைபெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. பரீட்சை ஆணையாளர் நாயகத்தின் கூற்றுப்படி நடைமுறை பரீட்சைகள் மே 21 முதல் 31 வரை நாடு முழுவதும் 1228 தேர்வு மையங்களில் 1,71,100 பரீட்சார்த்திகளுக்காகவும் நடைபெறும் என்று அந்த செய்தியும், மீனவர் ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த நடவடிக்கை கடத்தொழில் அமைச்சு தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
ராயபக்சகளின் அராஜகங்கள் மிக கொடூரமானவை, நினைவு தூபிக்கான எதிர்ப்பு அதற்கான சான்று என்கிறார் பிரம்டன் மேஜர். கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்திருக்கிறார். சமூக ஊடக பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணையில் இருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டுவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இந்த குடும்பம் பொறுப்புக்கூறலை எதிர்கொள்வதற்கு பதில் இலங்கை அரசால் பாதுகாக்கப்பட்டுள்ளது. இது வெட்கக்கேடான விடயம். ராயபக்ச குடும்பம் இழைத்துள்ள மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் போல் போட் ஸ்லோபான் மிலோசோவிக், ஹென்ரிச் ஹிம்லர் மற்றும் புலியாசின் ஹபுவா ஆகிய சர்வாதிகாரிகள் இழைத்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவிற்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும். மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு. நாட்டில் மரக்கறி வகைகளின் விலை வெகுவாக உயர்வடைந்திருக்கிறது. சில மரக்கறி வகைகள் கிலோ ஒன்று 1000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக இவ்வாறு மரக்கறி விலைகள் உயர்வடைவதாக மரக்கறி விற்பனையாளர் சங்கம் தெரிவித்திருக்கிறார்கள். மிக விரைவில் தாதியர் பல்கலைக்கழகம் அமைச்சர் உறுதி. இலங்கையில் மிக விரைவில் தாதியர்களுக்கான பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கப்படும் என சுகாதார அமைச்சரும் மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளது இலங்கை இந்தியா என்ற செய்தியும். வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் பரம எதிரிகளை ஒன்றிணையுமாறு அமெரிக்கா வலியுறுத்தும். இஸ்லாமியவாத தலைமையிலான அரசாங்கத்தின் மீதான அனைத்து தடைகளையும் நீக்குவதாக அமெரிக்கா திடீரென அறிவித்ததை தொடர்ந்து அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சிரியா இஸ்ரேலுடன் சுமூகமான உறவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். ரொம்ப நெருக்கடி, கொஞ்சம் கருணை காட்டுங்க, சிந்து நதியை திறக்குமாறு இந்தியாவுக்கு பாகிஸ்தான் கடிதம். எங்களின் உண்மையான நண்பன் பாகிஸ்தான், துருக்கி ஜனாதிபதி திட்டவட்டம். ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான 3 வாகனங்கள், 21 பேர் உயிரிழப்பு. இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்கும் அமெரிக்கா எதிர்த்து செனட் சபையில் போராட்டம் என்ற ஒரு செய்தி. டிக்டாக் நேரலையில் மொடல் அழகி சுட்டுக்கொலை, மெக்சிகோவில் அதிர்ச்சி என்ற ஒரு செய்தியும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அடுத்தாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வீதி விபத்துகளில் இதுவரை 965 பேர் உயிரிழப்பு. இந்த ஆண்டு இதுவரை பதிவான வீதி விபத்துகளில் மொத்தம் 965 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நெடுந்தீவு குமுதினி படுகொலையின் 40வது ஆண்டு நினைவேந்தல். குமுதினி படுகொலையின் 40ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று காலை முதல் நெடுந்தீவில் உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. காலை 9 மணிக்கு மாவலி துறைமுக பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி வளாகத்தில் முதன்மை நினைவுச் சுடரினை இந்து மதகுரு கா. புவனேந்திர சர்மா ஏற்றி வைக்க, தொடர்ந்து நெடுந்தீவு பங்கு தந்தை பத்மநாதன் அடிகளார், தென்னிந்திய திருச்சபை வனபோதகர் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் 7 மாத பச்சிலம் குழந்தையை பறிகொடுத்து தானும் படுகாயமடைந்து இன்றும் படுகொலையின் சாட்சியாக இருக்கும் விஸ்வலிங்கம் அனலட்சுமி மற்றும் ஏனையோர் நினைவுச் சுடர்களை ஏற்றி வைத்தனர். நினைவு தூபிக்கான மலர் மாலையினை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், குமுதினி நினைவேந்தல் குழு தலைவர் we. Rudran ஆகியோர் இணைந்து அணிவித்ததை தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்டோர் மலரஞ்சலி செலுத்தி அஞ்சலித்தனர். நிகழ்வின் போது முள்ளிவாய்க்கால் அவலங்கள் நினைவாக தீவக நினைவேந்தல் குழுவினரால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாற்றப்பட்டது. இதேவேளை காலை 8 மணிக்கு மாவிலித்துறை வீரபத்திர பிள்ளையார் ஆலயம், மாவிலித்துறை சவேரியார் ஆலயம், தென்னிந்திய திருச்சபை ஆலயம் மற்றும் தேவசபை ஆலயம் என்பவற்றில் சம நேரத்தில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளின் ஆத்மா சாந்திக்கான வழிபாடுகள் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழின படுகொலை நினைவு ஊர்தி கிளிநொச்சியில் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, குடிநீர் நெருக்கடியில் கிளாலி கிராம மக்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் உப தவிசாளர்கள் நியமனம், அதேபோல மன்னாரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக நாமல் போடுகின்ற உத்தரவை அனுர அரசு அமுல்படுத்துகிறதா என்ற தலைப்போடு ஆசிரியர் தலையங்கமும், முன்னாள் இராணுவ தளபதி கமாலுக்கு பிரிட்டன் பயண தடை விதிக்க வேண்டும், ஆதாரங்களுடன் கோரிக்கை விடுத்தது சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம். இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி கமால் குணரட்னவிற்கு எதிராக தடைகளை விதிக்க வேண்டும் என கோரும் ஆவணத்தை ஆதாரங்களுடன் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் பிரிட்டனில் வெளிவிகார பொதுநலவாய அமைச்சிடம் கையளித்துள்ளது. இது தொடர்பில் அவ்வமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் யுத்தம் முடிவடைந்ததை குறிக்கும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை நாங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி கமால் குணரட்னவிற்கு எதிராக தடைகளை விதிக்க வேண்டியமைக்கான ஆதாரங்கள் அடங்கிய ஆவணத்தினை மக்னிஸ்கி தடைகளிற்கான பிரிட்டனின் வெளிவிகார பொதுநலவாய சர்வதேச அபிவிருத்தி அமைச்சிடம் கையளித்துள்ளோம். கமால் குணரட்னவுடன் இணைந்து பணியாற்றிய 58வது படைப்பிரிவின் தளபதி சவேந்திர சில்வாவிற்கும் எதிராக பாரிய மனித உரிமை மீறல்களிற்காக அமெரிக்கா தடை விதித்துள்ளதையும் அவரும் அவரது குடும்பத்தினரும் அமெரிக்காவிற்கு செல்ல முடியாது என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்டியுள்ளோம். பிரிட்டனும் சவேந்திர சில்வாவுக்கு எதிராக தடைகளை விதித்திருக்கிறது. 2009 கமால் குணரட்ன சவேந்திர சில்வாவின் கட்டளை தளபதியாக செயற்பட்ட ஜகத் ஜெயசூரியவுக்கு எதிராக பிரிட்டன் தடைகளை அறிவித்ததையும் நாங்கள் சுட்டிக்காட்டியுள்ளோம். 2017 லத்தீன் அமெரிக்காவில் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் இவருக்கு எதிராக சர்வதேச நியாயாதிக்கத்தினை தாக்கல் செய்தது என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆஸ்திரேலியாவும் அவர் பயணம் மேற்கொள்வதை தடுப்பதற்கு குற்றவியல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் தடைகளுக்கான வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். யுத்த காலத்தில் பாதுகாப்பு செயலராக பணியாற்றிய இவர்களின் தலைமை அதிகாரியான கோட்டபாய ராஜபக்சவிற்கு எதிராக கனடா ஏற்கனவே தடைகளை விதித்துள்ளமையும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மேலும் முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருமான மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக கனடா தடைகளை விதித்துள்ளமையையும் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் என்று அந்த செய்தியும், உரிமை மீறலில் ஈடுபட்டோர் சர்வதேச நீதிமன்றில் முற்படுத்தப்பட வேண்டும், பிரிட்டன் MP Umakumaran தெரிவிப்பு. இலங்கையில் இனப்படுகொலையா இல்லவே இல்லை என மறுத்த நாமலை சாடிய சின்மயி.
இலங்கையில் இனப்படுகொலை என்ற ஒன்று இடம்பெறவே இல்லை, அனைத்தும் கட்டுக்கதை என்ற ரீதியில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கிட்ட எக்ஸ் தள பதிவுக்கு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்தல் எனும் முதுமொழியை வைத்து பிரபல தென்னிந்திய பாடகி சின்மயி தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறார். கனடாவில் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள அரசியல் நோக்கங்கள் குறித்து தாம் கவலையடைவதாகவும், உள்நாட்டுப் போரின் இறுதிக்கட்டங்களில் இலங்கையின் இராணுவ நடவடிக்கைகள் தொடர்பாக எந்த இனப்படுகொலையும் நிரூபிக்கப்படவில்லை எனவும், தவறான இனப்படுகொலை கதையை கனடா ஊக்குவித்துள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவுக்கு எதிர்ப்பை வெளியிடும் வகையில் தென்னிந்திய பிரபல பாடகி சின்மயி தட் முழு பூசணிக்காயை ஒரே ஒரு பருக்கை சோற்றில் மறைக்க ட்ரை பண்ற மூமெண்ட் என பதிலடி கொடுத்திருக்கிறார். இது தற்போது இணையவாசிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளதுடன் இதனை பலரும் பகிர்ந்து வருகிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக ராஜபக்ஷக்களின் குடும்பத்தினர் இனப்படுகொலையாளிகளில் தூபிக்கான எதிர்ப்பால் பெருமிதம், மேயர் பேட்ரிக் பிரவுன் அதிரடி என்ற செய்தி. பொதுவில் இன்று இந்த சர்வதேச ரீதியில் இலங்கையின் குறிப்பாக ராஜபக்ஷக்களின் குடும்பத்தினருக்கு வழங்கப்படுகின்ற அழுத்தங்கள் தொடர்பான செய்திகள் தான் இன்று பத்திரிகைகளில் அதிகம் பிரசுரிக்கப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. இவைதான் இன்று யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளும் செய்திகளும். நிகழ்ச்சியிலும் தொடர்ச்சியாக ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.